கொள்ளவும். தங்கள் செல்போன் மீது கவனம் தேவை. அறிமுகமில்லாத நபர்களிடம் பேச வேண்டாம். இரு சக்கர வாகனங்களை சாலை விதிக்கு உட்பட்டு ஓரமாக விட.
Easy Buy, Super Style, Super Price. Valluvur Chengalpattu மூன்று மண்டபம் சிக்னல் அருகில், காஞ்சிபுரம். குறைவான விலையில் நிறைவான
காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோவில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் முக்கியமாம் கட்சி காஞ்சிபுரம் பெருமாள் கோயில் என்று வழங்கப்படக்கூடியது. பிரம்மோற்சவம் விசுவாவசு வருட பிரம்மோற்சவம் இன்று ஏழாம் நாள் திருத்தேர் உற்சவம். பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று காலை உற்சவர் வரதராஜசுவாமி திருக்கோயிலிலிருந்து கிளம்பி ஆடிசன்பேட்டை என்கின்ற இடத்தில் உள்ள திருத்தேருக்கு ஏறினார். அருள்மிகு காமாட்சி அம்மன் ராஜவீதிகளில் திருத்தேரில் நமக்கெல்லாம் சேவை சாதித்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார் உற்சவர் வரதராஜ சுவாமி. தற்போது திருத்தேர் பஸ் நிலையம் அருகில் முன்புறம் வந்து கொண்டிருக்கின்றது. அத்திகிரி அருளாள பெருமாள் வந்தார். ஆனைபரி தேரின் மேல் அழகர் வந்தார். முக்தி தரும் முகில்வண்ணர் வந்தார். மூலம் என ஓலமிட வல்லார் வந்தார். கட்சிதனில் கண் கொடுக்கும் பெருமாள் வந்தார். தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம், தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம். விஸ்வாவசுவருட பிரம்மோற்சவம் இன்று ஏழாம் நாள் காலை உற்சவம், திருத்தேர் உற்சவம். அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் மூலவர் தேவராஜ சுவாமி, உற்சவர் வரதராஜ சுவாமி. உற்சவர் வரதராஜ சுவாமி இன்று காலை புறப்பாடாகி ஆடிசன்பேட்டையில் உள்ள திருத்தேருக்கு எழுந்தருளினார். ராஜ நடையோடு மன்னார்குடி மதிலழகு திருப்பதி லட்டுக்கு புகழ்பெற்றது காஞ்சிபுரம். நடையழகு, குடையழகு, நம் வரதராஜ சுவாமி அனைத்துக்கும் அழகு. அருள் பண்ணக்கூடிய, அருள் செய்யக்கூடிய, ரட்சிக்கக்கூடிய, காப்பாற்றக்கூடிய, தீ வினைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய வரதன். தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம் என்று சொல்லக்கூடிய அளவில் சொல்லக்கூடிய மங்களாசாசன வரிகள் படி திருத்தேரில் நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார் உற்சவர் வரதராஜ சுவாமி. தற்போது திருத்தேர் தாலுகா அலுவலகம் அருகில் வந்து கொண்டிருக்கின்றது. நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் முதன்மையான திவ்ய தேசம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில் திவ்ய தேசம் திருக்கச்சி. திருக்கோவிலுடைய விருட்சம் அரச மரம், தீர்த்தம் அனந்த சரஸ் தீர்த்தம், விமானம் அருள்மிகு தேவராஜ சுவாமி உற்சவர் வரதராஜ சுவாமி கருவறை கோபுரம் புண்ணியக்கோட்டி விமானம், பெருந்தேவி தாயார் லோக ரக்ஷகமம் பத்மப்பிரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மதலாயதாட்சி விஸ்வப்பிரியே விஷ்ணுர்மனோ அனுகூலை தத்பாத பத்மமை சந்நிதித்வா என்று சொல்லக்கூடிய மங்களாசாசனப்படி பெருந்தேவி தாயார் அவருடைய கருவறை கோபுரம் கல்யாண கோட்டி விமானம். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிற அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரிய தாசன் காஞ்சிபுரம். கோவிந்தா கோவிந்தா சீனிவாச கோவிந்தா வெங்கடேச கோவிந்தா பக்தவச்ச கோவிந்தா பாகவத பிரிய கோவிந்தா நித்திய நிர்மல கோவிந்தா நீலமேக ஷாம கோவிந்தா ஹரி சர்வோத்தம கோவிந்தா ஸ்வயம் பிரகாச கோவிந்தா ஆர்ஜித பஜ கோவிந்தா யகபரதாயக கோவிந்தா இபராஷக ரஷக கோவிந்தா அஸ்து ஸ்ரீ சரக்கஸ்தூரி வாசனா வாசி தோரசே ஸ்ரீ அஸ்திகிரிநாதாய தேவராஜாய மங்களம். ஸ்ரீகாந்தாய கல்யாண நிஜய நிஜயத்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய சீனிவாசாய மங்களம். ஸ்ரீ ரங்கமங்கள நிதிம் கருணாநிவாசம் ஸ்ரீ வெங்கடாதிரி சிகராலய காளமேகம் ஸ்ரீ அசிசைல சிகரோஜ்வல பாரிஜாதம் ஸ்ரீசன்னமாமி சரசா எதுசைல தீபம். மங்களாசாசனத்தில் மூன்றாவது சிறப்பு அம்சம் தெளிவாக அமைக்கப்பட்டுள்ள அசிசைல சிகரோஜ்வல பாரிஜாதம் என்கின்ற மங்களாசாசனப்படி நமக்கெல்லாம் நல்லவைகளை வாரி வழங்கக்கூடிய ஸ்ரீ வரதராஜ சுவாமி திருத்தேரில் தற்போது சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறார் தாலுகா அலுவலகம் முன்பாக.
நமக்கெல்லாம் அருளக்கூடிய விஷ்ணு பகவான் லக்ஷ்மி வராகராய், லக்ஷ்மி அயக்கிரீவராய், லக்ஷ்மி நரசிம்மனாய், லக்ஷ்மி நாராயணனாய், லக்ஷ்மி குபேரராய், லக்ஷ்மி தன்வந்திரியாய், லக்ஷ்மி சுதர்சனராய், அனைத்தையும் வழங்கக்கூடிய லக்ஷ்மி சுதர்சனராய் விஷ்ணு பகவான் தற்போது திருத்தேரில் நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறார். திருத்தேரில் வரதராஜ சுவாமி தாலுகா அலுவலகம் முன்பாக தற்போது சேவித்துக் கொண்டிருக்கின்றோம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன்.
மரம், பனை மரம்.
விஸ்வாவசு வருட திருத்தேர் உற்சவம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில் பெருமாள் கோவில் காஞ்சிபுரம் பிரம்மோற்சவத்தில் ஏழாம் நாள் காலை உற்சவம் திருத்தேர் உற்சவம். உற்சவர் வரதராஜ சுவாமி திருத்தேரில் புறப்பாடாகி தற்போது திரும்புகாலில் தாலுகா அலுவலகம் தாண்டி மூங்கில் மண்டபம் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன், காஞ்சிபுரம்.
நம்பர் ஏறிட்டியா? நான் பாத்தியா இல்லையா?
காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில், பெருமாள் கோவிலில் விஸ்வாவசு வருட பிரம்மோற்சவம் ஏழாம் நாள் உற்சவம், தேர் திரு தேர் உற்சவம். உற்சவர் வரதராஜ சுவாமி இன்று காலை ராஜ நடையாக ஆடிசன்பேட்டை என்கின்ற இடத்தில் இருந்த திருத்தேரில் ஏறினார். காமாட்சி அம்மன் காஞ்சிபுரம் அவர்களை சுற்றிய நான்கு ராஜவீதிகளில் புறப்பாடாகி தற்போது திரும்புகாலில் தாலுகா அலுவலகம் கடந்து திரு நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றார். திருத்தேரில் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜ சுவாமி. இப்படக்காட்சி தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன், காஞ்சிபுரம்.